ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். மகாகுரு மகாவதார் கிரியா பாபாஜியை பற்றியும் கிரியா யோகத்தை பற்றியும் கிரியா யோகத்துக்குள்ள அடங்கியுள்ள ரகசிய உண்மைகளும் நமக்கு இந்த கிரியா யோகத்தை கொடுத்தார் இல்ல மகாவதார் பாபாஜி, அவர் இன்னும் எங்க வாழ்ந்துட்டு இருக்கார், எப்படி இருக்கார், இன்னும் பல பேருக்கு காட்சி கொடுக்கிறாரா இல்லையா, அவர் எங்க பிறந்தார், இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறேங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மகாவதார் பாபாஜியை பற்றி பேசிடுவோம். பிறகு கிரியா யோகத்தில் அடங்கியுள்ள மிகப்பெரிய ரகசிய உண்மைகளை நான் ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ணிட்டே வரேங்க. ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையா பாருங்க. கிட்டத்தட்ட 3000 வருடங்கள் முன்னாடி பரங்கிப்பேட்டைன்ற ஊர்ல பிறக்கிறார். இவருக்கு ஒரு 5 வயது ஆகும்போது என்ன பண்றாருன்னா, இவங்களுடைய தாயார் வந்து ஒரு தட்டுல பலாப்பழம் கொட்டி வச்சிருக்காங்க. அந்த பலாப்பழத்தை ஃபுல்லா இவர் எடுத்து சாப்பிட்டுடுறாரு. உடனே தாய் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு துணி எடுத்து மகாவதார் பாபாஜியுடைய வாயில அடைச்சிடுறாங்க. அப்போ தாய் மேல ஒரு அன்பு இருக்கு, பேரன்பு இல்ல, தாய் மேல இருக்கிற ஒரு பற்று விலகி போயிடுது. அப்புறம் கொஞ்சம் வயது கடந்து வராரு. ஒருத்தர் கடத்தி கொண்டு போயிட்டு வங்காளத்துல உள்ள ஒரு பெரிய பங்களால விட்டுடுறாரு. என்னத்து அந்த காலத்துல எல்லாம் கிட்டத்தட்ட 3000 வருஷம் முன்னாடி ஒரு மன்னருடைய வீட்லயோ ஒரு வேலைக்காரங்க எல்லாம் அதிக பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி மகாவதார் பாபாஜியை கடத்தி கொண்டு போயிட்டு ஒரு வங்காளத்துல உள்ள ஒரு பங்களால விட்டுடுறாரு வேலைக்காக. அங்க இருக்கிற மன்னர் பார்த்துட்டு இவருடைய முகம் எல்லாம் ரொம்ப தேஜஸா இருக்கு, இளமையிலேயே ரொம்ப ஒரு தெய்வீகம் பொருந்திய முகமா இருக்கு. உடனே என்ன பண்றாருன்னா, நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லடா கண்ணா, உனக்கு என்ன எங்க தோணுதோ அங்க நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாரு. அந்த காலத்துல எல்லாம் சன்னியாசிகள் எங்க வேணாலும் நடந்தே போவாங்க. அந்த மாதிரி இவரு சன்னியாசிகள் கூட நடந்தே போயிடுறாரு. அப்போ இவரு மனதுக்குள்ள பல எண்ணங்கள் வருது. நம்ம ஏன் பிறந்தோம், நம்மள ஏன் கடத்தி கொண்டு போனாங்க, இந்த வாழ்க்கைனா என்ன, பல எண்ணங்கள் வருது. எப்போ சின்ன வயசுல அவருக்கு ஒரு 10 வயசு இருக்கும் போது இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது. நம்ம எதுக்கு பிறந்தோம், நம்ம இங்க பிறந்ததுக்கான வேலை என்ன, நம்ம அடைய வேண்டியது என்ன, இந்த மாதிரி பல கேள்விகள் அவருக்குள்ள பிறக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போகரை சந்திக்கிறார். நம்ம சித்தர் போகர் இருக்காரு இல்லையா, போகரை சந்திக்கிறார். போகர் கிட்ட இருந்து ஒரு 3 வருஷம் படிக்கிறாரு. ஒரு சில பயிற்சி சொல்றார். இந்த மாதிரி பல விஷயங்கள் போகநாதர் கத்துக் கொடுக்கிறார். பிறகு போகர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேல நீ வந்து பாடம் கத்துக்கணும்னா அகத்திய மகரிஷிய போய் பார் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாருங்க. போகர் வந்து அமுச்சு விடுறாரு. இப்போ எப்படி நம்மளால மகாவதார் பாபாஜி எல்லாம் பார்க்க முடியலையோ அந்த மாதிரி அகத்திய மகரிஷி எல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டம். மகா குரு இல்லையா அகத்தியர். சோ அவரை வந்து பார்க்க முடியல, மகாவதார் பாபாஜியால பார்க்க முடியல. உடனே என்ன பண்றாரு, தபசு பண்றாரு. அகத்திய மகரிஷிய பாக்குற வரைக்கும் தண்ணியும் குடிக்க மாட்டேன், எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாதி நிலையில அமர்றாரு. பிறகு அகத்திய மகரிஷி காட்சி கொடுத்து இன்னும் ஒரு சில பாடங்கள்லாம் கற்றுக் கொடுத்து இவருக்கு kriya yoga உபதேசம் பண்றாருங்க. kriya yoga உபதேசம் பண்றார். போகரை சந்திச்சு அகத்தியரை போய் சந்திக்கிறார். இப்போ அகத்திய மகரிஷி kriya yoga உபதேசம் பண்றாரு. கிடைச்ச உடனே இவருக்கு வந்து எப்பயுமே இளமையோட இருக்காருங்க. இவருக்கு வந்து இப்ப அவர் ஒரு 20 வயசுனா அந்த 20 வயசு தோற்றத்தோடவே இருக்காரு. இவருக்கு அதிகமா வயசும் ஆகல. இந்த 20 வயசு பையன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி மகாவதார் பாபாஜி இன்னும் இருக்கார். எப்பயுமே இளமையோட வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பேர் சுஸ்வரூப சமாதி. இமயமலையில போய் அடைஞ்சிடுறார் சூட்சமமா. இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு அன்போடு அவரை வணங்குறாங்களோ பக்தர்கள், அவருடைய மந்திரம் ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஜபம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மகாவதார் பாபாஜியினுடைய பார்வை உங்க மேல திரும்பங்க. kriya yoga உபதேசம் கொடுத்த மகாகுரு மகாவதார் பாபாஜி. இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொஸ்வரூப சமாதி அடைகிறார் இமயமலையில. மகாவதார் பாபாஜியை பற்றி இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு யோகியின் சுயசரிதம், ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி, இந்த புக்கை படிச்சீங்கன்னா கிரியா யோகத்தை பற்றியும் மகாவதார் பாபாஜியை பற்றியும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இமயமலையில அவர் வாழ்ந்துட்டு வராரு. கௌரி சங்கர் என்ற ஆசிரமத்துல அவர் வாழ்ந்துட்டு வராருங்க. அது வந்து சூட்சம ரீதியா இருக்கு, யாராலையும் அங்கெல்லாம் போக முடியாது. மகாவதார் பாபாஜியே நினைச்சா மட்டும்தான் நமக்கு சூட்சம ரூபத்துல அவர் நமக்கு காட்சி கொடுப்பார். மகாவதார் பாபாஜி kriya yoga உபதேசம் வாங்கிறார். அவருடைய சீடர் லாகிரி மகாசாயர், அவருக்கு அடுத்தபடியா இந்த கிரியா உபதேசம் சொல்றாருங்க. லாகிரி மகாசாயர்ல இருந்து யுக்தேஸ்வர்கிரி, யுக்தேஸ்வர்கிரியில இருந்து பரமஹம்ச யோகனந்தர், பரமஹம்ச யோகனந்தர் தான் நமக்கு இந்த ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி புக்கை கொடுத்தவர். இப்படிதான் நம்ம கிட்ட கிரியா யோகம் வந்து சேர்ந்தது. இந்த கிரியா யோகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு அல்டிமேட் என்னன்னா, இது குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்கிறவங்க இப்போ வேலையும் பார்க்கணும், மனைவியும் பார்க்கணும், ஆன்மீகத்தையும் பார்க்கணும். இப்படின்றவங்களுக்கு கிரியா யோகம்ன்றது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். நான் கிரியா யோகம் எங்க கத்துக்கிறது அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். YSS Yogananda Satsanga society of India, இது சென்னையிலயும் இருக்கு. இல்ல நான் YSSல கத்துக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு பர்சனலா மெசேஜ் பண்ணுங்க. இந்த கிரியா யோகம் நம்ம கத்துக்கிறது மூலியமா நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு கிரியா எடுக்கும் போது நம்மளுடைய பரிமாண முன்னேற்றம் அடையுதுங்க. இப்போ என்னுடைய வயசு 24, நான் kriya yoga பண்ணும்போது ஒரு 26 வயசுடைய மனப்பக்குவம் எனக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் நான் kriya yoga எடுக்கும் போது என்னுடைய பரிமாண வளர்ச்சியா, அதாவது அறிவின் ரீதியாகவும் என்னுடைய வளர்ச்சி அடையுது. என்னுடைய உடல் ரீதி, ஆன்ம ரீதி எல்லாத்துக்கும் இந்த kriya yoga உபயோகம் உள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த kriya yoga நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தி, பிறகு பிராண சக்தியை நமக்குள்ள அதிகப்படுத்தி பரிமாண முன்னேற்றத்திற்கு கொண்டு போகுது. இந்த பரிமாண முன்னேற்றம் தொடர்ந்து நம்ம kriya yoga பண்ண பண்ண கடைசியில அந்த இறைவன்னா யாருன்றத உணர வைக்குது. பிறகு அந்த இறைவனோட கலக்க வைக்குது, முக்தியும் கிடைக்குதுங்க. kriya yoga ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு பயிற்சி, ஒரு பிராணாயாமா பயிற்சி மாதிரிதான். அதற்கு முன்னாடி நம்ம ஒரு 8 விதமான அஷ்டாங்க யோகம் கடைபிடிக்கணும். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 விதமான அஷ்டாங்க யோகம் நம்ம கத்துக்கிட்டு kriya yoga உபதேசம் வாங்குறது ரொம்பவே பெட்டர். எடுத்த உடனே நம்ம kriya yoga பண்ணிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து அதுக்கு பழகி இருக்காது. இதனால பல மாற்றங்கள் நம்ம உடம்புல வரும் பொழுது நம்ம ரொம்பவே பயந்துடுவோம். ஸோ அதற்காக தான் சொல்றேன், நம்ம இதற்கு முன்னாடி பல யோகா பயிற்சிகளோ இல்ல பிராணாயாமா பயிற்சிகளோ பண்ணி இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் kriya yoga நம்ம உபதேசம் பெற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப அல்டிமேட். மகாவதார் பாபாஜியை பற்றியும் கிரியா யோகத்தை பற்றியும் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகின்ற புக் வாங்கி படிங்க. இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து அதை படிக்க படிக்க உடம்பு புல்லரிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் பரமஹம்ச யோகானந்தர் அந்த புத்தகத்துல கொடுத்திருப்பார். அவ்வளோ எனர்ஜி இருக்கு. முடிஞ்சா அந்த புக்கை வாங்கி படிங்க. இன்னும் பல விஷயம் நீங்க கத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.